ஹாய் எவ்ரி ஒன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ரெசல்யூஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? முந்தின வீடியோவில் வந்து ஹெல்த் கேர் பற்றி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ மென்டல் கேர் பற்றி போட போகிறேன். இது ரெண்டும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப முக்கியம், உங்களுக்கும் அது முக்கியம், எல்லாத்துக்குமே முக்கியம். ஹெல்த்தும் மென்டல் கேர் ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருந்தால் தான் நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்க முடியும். அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அந்த சிக்ஸ் டிப்ஸ் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் அதை வந்து இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க, இல்லைனா ஷார்ட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த டிப்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கணுன்னா இது எல்லாமே நான் பாயிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த என் என் நான் வந்து என்னெல்லாம் என் மென்டலில் மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு பாயிண்ட் எழுதி வச்சுருக்கேன். நீங்களும் அதை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாற்றுங்க. உங்களுக்கு எதுவும் தோணலைன்னா என் டிப்ஸு கூட ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் மாற்றிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நெகட்டிவ் பீப்புள் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ண வேண்டியது நெகட்டிவ் பீப்புள் மட்டும்தான். எனக்கு தெரிஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸில் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்ல மாட்டேன், என் கூட படிக்கிறவங்க நிறைய பேர்லாம் நான் அது பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன் அப்படின்னா டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா நான் அதை பண்ணவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் கேட்பேன், முடியும் உங்களால் பண்ணுங்க அப்படின்னு நான் மோட்டிவேட் தான் பண்ணியிருக்கேன். எனக்கு டிஸ்கரேஜ் பண்ணுற பீப்புள் சுத்தமாக பிடிக்காது. ஸோ அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலகிருங்க, சரிங்க? அதுக்கப்புறம் கோவம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கெட்ட வார்த்தை நிறையவே பேசுவேன். ஏன்னா கேர்ள்ஸ் ஸ்கூலில் தான் படித்தேன், அது என்னோடய சுச்சுவேஷன்ஸ் அப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கெட்ட வார்த்தை பேசுவேன், தயவு செஞ்சு நான் பேசவே கூடாது. ஏன்னா இப்போ எனக்கு வேறு நைன்டீன் ஏஜ் ஆகிட்டா இனிமேல் நான் கெட்ட வார்த்தைலாம் பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக பொய் சொல்லுவேன் எங்கள் அம்மாட்ட. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னா எங்கள் அம்மாட்ட, எங்கள் அம்மா ஜூஸ் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெளியே அடிக்கடி ஜூஸ் குடிக்கக்கூடாது, எனக்கு சீக்கிரம் சளி பிடிச்சிருமா. நானா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு குடிச்சிருவேன். குடிச்சிட்டு பொய் சொல்லுவேன் எங்கள் அம்மாட்ட. எங்கள் அம்மாவும் நம்பிடுவாங்க. அடுத்த நாள்லேருந்து எனக்கே சளி வந்து காட்டி கொடுத்துரும். ஓகே எங்கள் அம்மா ஜூஸ் குடிச்சிருக்கா அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும். நான் இப்படியே ரொம்ப அசிங்கமாலாம் மாட்டியிருக்கேன். ஸோ அதனால் பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு ரொட்டீன் போட்டுருவேன். என்ன ஃபாலோ பண்ணுறனோ இல்லையோ ரொட்டீனுக்கு மட்டும் குறைச்சலே இல்லாமல் போட்டுருவேன். ஆனால் மேக்ஸிமம் அதில் ரெண்டு மூணு தான் முடிச்சிருப்பேன். ஆனால் நாலஞ்சு கிட்டக்க பத்து ப பதினொன்று கிட்டக்கெல்லாம் நிறைய பாயிண்ட் இந்த வேலை பண்ணணும் அந்த வேலை பண்ணணும் அப்படிலாம் நினச்சிருக்கேன். பட் ஆனால் மூணு நாலு அப்படி தான் முடிப்பேன். அப்படி இருக்கவே கூடாது. ப்ரோகாஸ்டினேஷன், லேசினஸ் அதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் எனக்கு தெரிஞ்சதான் என்னோடய ஃபோர்த் பாயிண்ட். ஃபிஃப்த் பாயிண்ட் வந்து அப்படின்னா நிறைய பேர்கிட்ட பே நம்ம நம்பி நிறைய சொல்லிடுவேன், சரிங்களா? இது இது அப்படின்னு நிறைய நான் காசிப்பும் பேசுவேன். புரணி எல்லாருமே பேசுவாங்கல்ல, புரணி பேச மாட்டேன். உண்மையை வந்து எல்லாத்துட்டையுமே அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். அதனால நிறைய பிரச்சனை வந்திருக்கு. எனக்கு இல்லை, அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை வந்திருக்கு. அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி அதெல்லாம் சொல்கிறேன். ஃப்யூச்சரில் வந்து என் ஃப்ரெண்ட்ஸை பற்றிலாம் நான் ஒரு வீடியோவாக சொல்கிறேன். அப்போ வந்து நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ரெண்டு லாயல் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து என் கூட ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான். அதுக்கப்புறம் ஃபேமிலி டைம் லாஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஒன்று, அது ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்து அம்மா ஒர்க் போயிடுவாங்க, அப்பா வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் வருவாங்க, சரிங்களா? என் தங்கச்சி எல்லோரும் ஸ்கூலுக்கு போயிட்டு கரெக்டாக ஈவினிங் டீ டைம் தான் நாங்கள் எல்லாருமே அசம்பிள் ஆகிற டைம். அந்த டைம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா இன்ஸ்டா ரோல் ப ஸ்க்ரோல் பண்ணிகிட்ருப்பேன், அப்படி ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்ருப்பேன். அப்படி பார்க்கவே கூடாது. ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு அவங்க என்னென்ன பண்ணாங்க இன்றைக்கி, அம்மாவுக்கு வேலை எப்படி போச்சு, தங்கச்சிக்கு ஸ்கூல் எப்படி போச்சு, இல்லைன்னா காலேஜில் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிலாம் எல்லாத்துக்கும் நல்லா பேசி நல்லா சிரித்து அந்த ஃபேமிலி டைமை யூஸ்ஃபுல்லாக ஆக்கணும் டெய்லி அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். இந்த சிக்ஸ் பாயிண்ட் தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். உங்களுக்கும் இந்த சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ஃபாலோ பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தோன்றதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.